லாஸ்ட் வீக் சண்டே வந்து கனவா குழம்பு தான் வந்து நாங்கள் செஞ்சோம். தோசை கூட பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்டோம். அது கூட நான் வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீக் வந்து ம மட்டன் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். வீடியோவும் ஷூட் பண்ணோம். இந்த ரெசிபிலாம் வந்து எடுக்கிறது நல்லா இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எடுத்து எப்பயுமே பிரியாணி, அதுக்கப்புறம் குழம்பு, சுக்கா அந்த மாதிரி தானே செய்கிறோம். ஏன் டிஃப்ரெண்ட்டாக இந்த டைம் செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டன் வச்சு நாங்கள் ட்ரை பண்ணோம். ஆனால் அது நல்லா இருந்துச்சு. சும்மா ட்ரை பண்ணுறதுலாம் எப்பயுமே நல்லா தான் இருக்கு. ஆனால் இதுக்கு வந்து முக்கியமாக தேவையே வந்து அந்த பழுத்த மிளகா இருக்குல்ல, அந்த மிள அந்த மிளகா தான் சாரி அந்த மிளகா தான் நமக்கு இதுக்கு இதில் வந்து தேவை. அதை வந்து பேஸ்ட்டு பண்ணி நல்லா வச்சுக்கணும். அதுதான் இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸே. அதை போ அது அதோட ஃப்ளேவர் தான். அதுக்கு வந்து இப்போது ஃபஸ்ட்டு என்னென்னா, இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, நமக்கு எவ்வளோ கிரேவி செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான அளவு, இதுதான் மெஷர்மெண்ட் அப்படின்லாம் இல்லை, நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். இதில் வந்து உருளைக்கிழங்கு போடணும் உங்களுக்கு தோணுச்சுன்னா உருளைக்கிழங்கு கூட இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் ஆட் பண்ணலை. உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு இதே அளவுக்கு வந்து மட்டன் எப்படி கட் பண்ணுறோமோ அதே அளவுக்கு வந்து கட்ட கட்டமாக கட் பண்ணி கூட இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு அந்த கரம் மசாலா ஐட்டம் எல்லாமே வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதில் பழுத்த மிளகா ஒரு நாலு மூணு அந்த மாதிரி போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதக்கிட்டேன். வதங்கின அப்புறம் இதில் என்ன ஆட் பண்ணேன் அப்படின்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணேன். நமக்கு எவ்வளோ அளவு மட்டன் எடுத்தது நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பழுத்த மிளகா நாங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். ஸோ அந்த பழுத்த மிளகாவோட பேஸ்ட்டு அது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கிண்ண அப்பயே நல்லா ஸ்மெல்லு வந்துச்சு. ஆனால் மட்டன் போடாமல். அதுக்கப்புறமா வந்து தக்காளி, அதுக்கப்புறம் நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதை பார்க்கும் போதே அவ்வளோ செவப்பாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்படி உரைக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் அந்தளவுக்குலாம் உரைக்கல. அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை வந்து அதில் வந்து நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எந்த ஒரு தண்ணியுமே அதில் நான் ஆட் பண்ணவே இல்லை. மூடி சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெந்தது. குக்கர்லலாம் எதுவுமே வேக வச்சு எடுக்கல. டைரெக்டாக இப்படி வேக வைக்கிறப்போ நமக்கு வந்து வேக குக்கரில் வேக வைக்காமல் இப்படி வேக வைக்கிறப்போ வந்து நமக்கு அந்த காரம் எல்லாம் உப்பு எல்லாமே வந்து மட்டனில் டைரெக்டாக இறங்கும். ஸோ அதனால் வந்து எந்த தண்ணியும் ஆட் பண்ணல. அதில் விட்டுருக்க தண்ணி எல்லாமே வந்து மட்டன் சிம்மில் வச்சு நான் வேக வச்சப்போ விட்ட தண்ணி தான். நான் எதுவுமே ஆட் பண்ணல. அது வந்து நான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒரு இருபது நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு திரும்பி மூடி வச்சிட்டேன். மூடி வச்சு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து அப்படி வந்து பார்த்தேன், நல்லா வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து அதில் வந்து பெப்பர் மட்டும் ஆட் பண்ணேன் கடைசியாக.
இதில் வந்து எந்த ஒரு ரேஷியோவும் இல்லை, நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா இதில் மெயினாக நம்ம போட்டதே வந்து இது தானே, இப்போ அந்த மிளகா பேஸ்ட்டு. சரின்ட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. சீரகத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கொத்தமல்லி போட்டுட்டு அதை கிளறி பார்த்தோம். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏதோ ரெஸ்டாரண்ட்டில் போய் வாங்கிட்டு வந்த மாதிரி இருந்தது. சரி பவுல்லலாம் எடுத்து வச்சு அழகாக ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சுட்டு ஒயிட் ரைஸ் கூட நார்மலாக வச்சு சாப்பிட்டோம். இது கீ கீ ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒயிட் ரைஸ் கூட தான் வச்சு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சப்பாத்தி தோசைக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல. பட் ஒயிட் ரைஸ் கூட செம்மையாக இருந்துச்சு.